அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, தொப்பியை வந்து ஒருவர் தொழுகை நேரத்தில் மட்டும் பயன்படுத்திக் கொள்கிறார், மற்ற நேரத்தில் அவர் தொப்பி போட மாட்டேங்கிறாரு. ஏன் இப்படி எல்லா நேரத்திலும் போட வேண்டியானா அப்படிங்கிற மாதிரி அப்படி நினைத்தாலும் சரியான்னு கேட்கிறாங்க. இதுல வந்து அவருடைய எண்ணம் எதன்படி இருக்கிறது? தொழுகைக்கு தொப்பி போடுவது என்பது அது வந்து இரண்டு நோக்கத்தில் அது செய்யப்படுகிறது நடைமுறையில. ஒன்னு வந்து தொழுகைக்கு தொப்பி அவசியம், தொழுகைக்கு தொப்பியோட தான் இருக்கணும் என்ற நீயத்துல என்ற கருத்தில் ஒருவர் போடுவாரேயானால் அது குற்றம். ஏன்? தொழுகையுடைய ஷரத்தாக அது ஆக்கப்படவே இல்லை. மதுகபுல கூட தொப்புல இருந்து முழங்கால் வரைக்கும் மறக்க மறைக்கணும்னு தான் சொல்றாங்களே தவிர தலையை மறைக்கணும்னு சொல்லப்படவே இல்லை. அப்ப அந்த மாதிரி வந்து எந்த ஒரு சட்டத்திலையுமே தொப்பி போடணும்னு சொல்லப்படாம இருக்கும்போது தொழுகைக்கு வந்து தொப்பியை தொழுகைக்கு மட்டும் போடுறாரு, வந்து கழட்டிடுறாருன்னு சொன்னா அவர் மனசுல தொழுகை செல்லுபடி ஆவதற்கு இது அவசியம், தொப்பி அவசியம் என்று இருக்குமையானால் அது வந்து மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை மார்க்கத்தில் இருப்பதாக அவர் முடிவு செய்ததற்கு அல்லாட்ட கேள்வி இருக்கிறது. நான் சொன்னனா, என்னுடைய தூதர் சொன்னாங்களா, உன்னை தொப்பி போட சொல்லி அப்படி சட்டம் போட்டோமா, தொப்பி போடுவது தொழுகைக்கு அவசியம் என்றோ சிறந்தது என்றோ நாங்க சொன்னோமா அப்படின்னு அல்லாஹ் கேட்டால் கேட்பதற்கு வழி இருக்கிறது. ஏன் இதை வந்து அல்லாஹ் தான் சொல்லணுமா? தொழுகைக்கு என்னென்ன மாதிரி நீங்க வேணும் என்று சொல்வதை அல்லாஹ் தான் சொல்லணும். அந்த ஒரு எண்ணத்துல இருந்தால் அது தவறாகிவிடும். இன்னொரு வகை எதுக்கு தொப்பி போடுறாங்கன்னு கேட்டா, சில பள்ளிவாசல் இருக்கிறது, தொப்பி போடாட்டி மண்டை அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. எதுக்காக செய்யறாங்க? தொப்பி போடக்கூடாதுன்னு அவருக்கே தெரியும், தொப்பி அவசியம் இல்லை, பள்ளிவாசல்ல போகணும், சிறுக்கு வைக்காத பள்ளியா இருக்குது. ஆனா வந்து சிறுக்கு வச்சா அது பள்ளிவாசலுக்கு போக தேவையில்லை, அந்த பள்ளிக்கு வேண்டியது இல்லை. இமாமும் சிறுக்கு வைக்கல, சரி அந்த இடத்துல ஒரு நல்ல பள்ளி தான் இருக்குது, தொழுகையை ஜமாத்தோட தொழுவணும், இவங்க அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அனுமதிக்காத ஒன்றை செய்ய சொன்னாங்கன்னா நம்ம செய்ய வேண்டியது இல்லை, அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். வரலாற்றதை விட சொன்னா விட மாட்டோம், அது மார்க்கத்துல வந்து சுன்னத்துன்னு ஆக்கப்பட்ட விஷயம். தொப்பிங்கிற அப்படிப்பட்டது இல்ல. சரி போனா வந்து என்ன செய்வாங்க, நம்ம போய் தக்பீரை கட்டினா கூட அங்க கொட்டுற மாதிரி ரெடிமேட் தொப்பி வச்சிருப்பாங்க, தலையில கவுத்தி விட்டுருவாங்க. நம்ம போய் தொப்பி போடாம நின்று தொழுதா கூட என்ன செய்வாங்க, அந்த மாதிரி பள்ளிகள்ல அது ஒரு ரெடிமேடா வந்து தொப்பிகள்லாம் வந்து தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை ஒரு ஆள் வந்து என்ன செய்வார், நம்ம தலையில அவரா வந்து கவுத்தி விடுவார். இப்படி எல்லாம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு அந்த ஒரு ப்ராப்ளத்தை வந்து சமாளிக்கிறதுக்கு சக்தி இல்லை, இதுல கூட சண்டை போட நமக்கு வலிமை இல்லைன்னு ஒரு பலவீனத்தின் அடிப்படையில போட்டுக் கொண்டாரேயானால், அவர் பலவீனமா இருந்தா மனிதனுடைய சக்திக்கு உட்பட்டு தான் எதையும் செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு நிலையில அவர் போட்டுக் கொண்டாரே, இது சுன்னத்தெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இது ஒண்ணும் கிடையாது, இது இந்த மாதிரி டைப்ல தான் என்ன செய்ய ஒரு இடத்துல இருக்குது. நீங்க செருப்பு போட்டு உள்ள வரக்கூடாதும்பாங்க, நம்ம செருப்பத்துக்கு பையில வச்சுட்டு போறோமா இல்லையா?
அந்த மாதிரி ஒரு கிறுக்கு பயலுவா இருக்கிறாங்கன்னு சொல்லி இதை போய் சட்டமாக்குறாங்களேன்னு நினைத்து கொண்டு மனசால் வெறுத்து கொண்டு அவர் செஞ்சாரையானால் அது குற்றமாகாது. ஆனா என்ன செய்யக்கூடாது, இது ஒரு தொழுகைக்கு இது தேவை, தொழுகைக்கு வெளியில தேவை இல்லை அப்படின்னு நினைத்தாரையானால் தான் குற்றமாகும். அதே மாதிரி தொப்பி போ அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு கேட்டா, தொப்பி போட்டு தான் வரணும்ன்ற சில பள்ளிவாசல் இருக்கிற மாதிரி அதை பத்தி கண்டுகொள்ளாத பள்ளிவாசல் இருக்கும். அங்க போகும்போது அவர் போட்டு போடுறாரா இல்லைன்னு பார்க்கணும். அங்க போகும்போது போட்டாருன்னு சொன்னா கண்டிப்பா இவர் தொழுகைக்கு அவசியம் நினைக்கிறாருன்னு அர்த்தம். அங்க போடாம இருந்தாருன்னு சொன்னா இவர் அடிவோத வாங்குறதுக்கு பயந்துகிட்டு செய்யறாரு, மனிதனுக்கு சக்தி இல்லைன்னா என்ன செய்யலாம், அதை எதிர்த்து நிக்கலாம், நீ யாரா கட்டாயப்படுத்துறதுக்குண்டு. அந்த அளவுக்கு ஒரு பலவீனமா இருக்கிறாங்க இவர், அதனால ப்ராப்ளம் ஆயிரம் ஒருத்தர் நினைத்தாரேயானால் அது வந்து நிர்பந்தங்கிற வகையில் அவருக்கு மட்டும் சட்டமா வராட்டாலும் அவருக்கு மட்டும் உள்ளது அப்படி எடுத்துக்கணுமே தவிர, தொழுகைக்கு போ தொப்பி, தொழுகைக்கு வெளியே தொப்பி தேவையில்லைன்னு கருதினால் தப்பா போயிடும். அது ஒரு ஆடை, அவ்வளவுதான், ட்ரெஸ். அது உபரியான எக்ஸ்ட்ராவான ஆடை, கட்டாயம் அணிய வேண்டிய ஆடை சிலருக்கு அது மாதிரி கூட அது வராது.